மறைந்த திமுக தலைவரும் முன்னாள் முதல்வருமான கருணாநிதி நூற்றாண்டு விழா ஆண்டு முழுவதும் திமுக சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த சில மாதங்களுக்கு முன் நடைபெற்ற தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க பொதுக்குழு கூட்டத்தில் கலைஞர் நூறு விழா பிரம்மாண்டமாக நடத்தப்பட முடிவு செய்யப்பட்டு அதற்கான ஒப்புதலும் பெறப்பட்டது. அதன்படி தமிழ் சினிமா வளர்ச்சியில் கருணாநிதியின் பங்களிப்பை போற்றும் விதமாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் கலைஞர் நூறு விழா பிரம்மாண்டமாக சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் மிக்ஜாம் புயல் மற்றும் கனமழையால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை கருத்தில் கொண்டு அந்த நிகழ்ச்சி ஒத்திவைக்கப்படுவதாக தயாரிப்பாளர் சங்கம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் திரையுலகமே திரண்டு முன்னாள் முதல்வர் கலைஞர் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொள்கிறது. தமிழ் திரையுலகை தனது வசனங்களால் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்த கலைஞரின் நூற்றாண்டு விழாவினை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் தலைமையில் அனைத்து திரையுலக சங்கங்களும் இணைந்து இன்று ஜனவரி ஆறாம் தேதி சென்னை கிண்டியில் உள்ள ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் சிறப்பாக நடத்த உள்ளது. விஜயகாந்த் மறைவுக்கு அஞ்சலி செலுத்த வராத விஷால் சென்னைக்கு திரும்பியுள்ளார். வரிசையாக நடிகர் karthi, suriya, jayamravi நடிகர்கள் அஞ்சலி நேற்று அஞ்சலி செலுத்தினார்கள். அதே சமயம் இன்று திரையுலக விழாவிலும் கலந்து கொள்கின்றனர். இந்த விழாவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், அமைச்சரும் நடிகருமான உதயநிதி ஸ்டாலின், விளம்பரத்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன், நடிகர்கள் கமல்ஹாசன், rajinikanth மற்றும் தமிழ் திரையுலகின் முன்னணி நட்சத்திரங்கள், தெலுங்கு திரையுலகில் சிரஞ்சீவி, வெங்கடேஷ், மலையாள திரையுலகில் மம்முட்டி, மோகன்லால், கன்னட பட உலகில் சிவராஜ்குமார் மற்றும் பாலிவுட்டிலும் முன்னணி நட்சத்திரங்கள் என அனைத்து மொழி நட்சத்திரங்களும் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிலையில் கலைஞர் நூற்றாண்டு விழாவிற்கான அழைப்பிதழ் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் நடிகர் சங்கம் சார்பில் பூச்சி முருகன், இயக்குநர் சங்கம் சார்பில் லிங்குசாமி, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் முரளி ராம நாராயணன், தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளன தலைவர் ஆர் கே செல்வமணி ஒன்றிணைந்து வழங்கியுள்ளனர். நாளை கலைஞர் நூற்றாண்டு விழா ஆறு மணி நேரம் நடைபெறுகிறது. இந்த விழாவில் கலை நிகழ்ச்சிகள், கருணாநிதி வசனம், பாடல்கள் எழுதிய படங்களில் இருந்து புதுமையான காட்சி அமைப்புகள், கலைஞரை பற்றி இதுவரை வெளிவராத தகவல்கள், ஆவண படங்கள் என பலதரப்பட்ட பொழுதுபோக்கு அம்சங்கள் நடைபெற உள்ளன. இந்த விழாவை பிரம்மாண்டப்படுத்தும் வகையில் டெல்லியிலிருந்து ட்ரோன்கள், பிரம்மாண்டமான ஷோக்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட முன்னணி இயக்குநர்கள், இருபதுக்கும் மேற்பட்ட நடன மாஸ்டர்கள் ஒத்திகையில் ஈடுபட்டு வருகின்றனர். மிகப்பெரிய மேடை, இருபதாயிரம் பேர் அமர்ந்து பார்க்கும் இருக்கைகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட எல்இடி திரைகள் என அனைத்து ஏற்பாடுகளும் தயாரிப்பாளர் சங்கத்தின் மேற்பார்வையில் பெப்சி பணியாளர்கள் செய்து வருகிறார்கள்.